அன்புள்ள அன்பான குடும்பத்தினரே. அன்பான நண்பர்களே சகோதர சகோதரிகளே. குழந்தைகளே இளைஞர்களே. நான் அருண் பியஸ் மார்கி. இன்று ஏப்ரல் முதல் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம். இன்று பைஷாகி பண்டிகை. நாம் ஏன் உருவாக்கப்பட்டோம். ஆண்டிலிருந்து. இந்த புனித வெள்ளி அனைத்திற்கும் கர்த்தருடைய வேண்டுகோளை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பைஷாகி மாதத்தின் புதிய சூடான வசந்த நாளில் என்ன செய்யப்பட்டாலும். ஒவ்வொரு ஆண்டும். இயேசு சிலுவையால் நசுக்கப்பட்டு. பின்னர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் உண்ணாவிரதம் இருந்து நடக்கச் செல்கிறார். சிலுவையை தொட்ட கற்கள் எருசலேம் வீரர்களிடமிருந்தும். ரோமானிய ஆளுநர் பிலாத்துவிடமிருந்தும். வேறு எங்காவது ஒரு மந்தையின் மீது அமர்ந்திருந்தவர்களிடமிருந்தும் எடுக்கப்பட்டன. சிலுவையை தொட்ட கற்கள் எருசலேம் வீரர்களிடமிருந்தும். ரோமானிய ஆளுநர் பிலாத்துவிடமிருந்தும். வேறு எங்காவது ஒரு மந்தையின் மீது அமர்ந்திருந்தவர்களிடமிருந்தும் எடுக்கப்பட்டன. இப்போது இயேசு மூன்று நாட்கள் ஒரு கல் கல்லறையில் வைக்கப்பட்டு உயிர்த்தெழுதலின் வல்லமை பெற்றிருந்தார். முதல் பைபிள் வசனம். ஒன்று இராஜாக்கள் காலை ஒன்பது மணி இருபத்தைந்து நிமிடங்கள் சாலொமோனின் மதப் பழக்கவழக்கங்களை விவரிக்கிறது. சாலொமோன் தான் கர்த்தருக்குக் கட்டிய பலிபீடத்தின்மேல் வருஷத்திற்கு மூன்றுதரம் சர்வாங்க தகனபலிகளையும் சமாதானபலிகளையும் செலுத்தி. கர்த்தருக்கு முன்பாக இருந்த பலிபீடத்தின்மேல் தூபங்காட்டி. ஆலயத்தை கட்டி முடித்தான். இரண்டாவது பைபிள் வசனம். யோனா அதிகாலை நான்கு மணி பதினொரு நிமிடங்கள் கூறுகிறது. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத இலட்சத்து அறுபதாயிரம் பேருக்கும் அதிகமான மனுஷரும். ஏராளமான கால்நடைகளும் இருக்கிற மகா நகரமான நினிவேயை நான் மன்னிக்க வேண்டாமா. மூன்றாவது பைபிள் வசனம். ரோமர் காலை எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள். கடவுள் தம்மை நேசிப்பவர்களுக்கும். தம்முடைய நோக்கத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும். எல்லாவற்றிலும் நன்மைக்காகவே செயல்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். கடைசி பைபிள் வசனம். ஒன்று பேதுரு ஒன்று முதல் எட்டு கூறுகிறது. நீங்கள் அவரைக் காணவில்லையென்றாலும் நீங்கள் அவரை நேசிக்கிறீர்கள். இப்போது நீங்கள் அவரைக் காணவில்லையென்றாலும் நீங்கள் அவரை விசுவாசித்து. விவரிக்க முடியாததும் மகிமையுள்ளதுமான மகிழ்ச்சியால் நிரப்பப்படுகிறீர்கள்.
ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே. ஓ சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே. இன்று ஏப்ரல். இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் நான்காவது மாதம். இந்த வசனம் கடவுள் மீது அன்பை உணருவது மட்டுமல்ல. அது நமது செயல்கள் நமது எண்ணங்கள் மற்றும் நமது முழு வாழ்க்கை முறை மூலம் அந்த அன்பை நிரூபிப்பது பற்றியது. இது முழு மனதுடன் கூடிய பக்தி மற்றும் கடவுள் மீதான அர்ப்பணிப்புக்கான அழைப்பு. ஆமென். எனது யூடியூப் சேனலை பார்வையிட மறக்காதீர்கள்.